மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தில் நவம்பர் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாசாரிய சுவாமிகளின் மணிவிழாவை முன்னிட்டு மணிவிழா மாநாட்டு நிகழ்வுகள் நவம்பர் 1ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 10 வரை நடைபெறுகிறது. அவ்வகையில் இன்று நடைபெற்ற மணிவிழா மாநாட்டில் தருமையாதீன தமிழ்க் கல்லூரியில் புலவர் பட்டம் பெற்ற 72 பேருக்கு தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாசாரிய சுவாமிகள் முன்னிலையில் தமிழ் பணிச்செம்மல் என்ற விருது மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனை தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாசாரிய சுவாமிகள் மற்றும் காஞ்சிபுரம் தொண்டை மண்டலம் ஆதீனம், மயிலம் பொம்மபுரம் ஆதீனம், துறையூர் ஆதீனம், திருக்கோவிலூர் ஆதீனம் உள்ளிட்ட பல்வேறு ஆதீனங்களின் ஆதீன கர்த்தர்கள் கலந்து கொண்டு புலவர்களுக்கு வழங்கினர்.